ஆண்டவன் அறிய நெங்கில் ஒரு துளி மஞ்சம் இல்லை அவன் அன்று எனக்கு வேறு ஆறுதல் இல்லை ஆண்டவன் அறிய அறியனெங்கில் ஒரு துளி மஞ்சம் இல்லை அவன் அன்று எனக்கு வேறு ஆறுதல் இல்லை மனிதன் அம்மா எழுதுகிறேன் தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லை மண்ணில் விழுவதில்லையே சாட்சிகள் ரெண்டு ஒன்று மன சாட்சி ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சி அம்மா அதுதான் உள்ளத்தில் காட்சி அம்மா ஆதோதான் உண்மைக்கு சாட்சியம்மா